கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்தி நான் வரவேற்கிறேன். இந்த joy goodnews tv மூலமாக உங்களை சந்தித்து இந்த செய்தி கொடுக்கும்படியாக தந்த வாய்ப்புக்காக கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நேரத்திலும் கூட நாம் தியானிக்கும்படியாக எடுத்துக்கொண்ட வேத வாக்கியம் யோவான் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாயிருந்தது. அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாயிருந்தது. ஒளிர்கின்ற ஜீவன், ஒளிர்கின்ற ஜீவன். ஆண்டவர் நமக்கு ஜீவனை தந்திருக்கிறார். நித்திய நித்தியமாய் அவரோடு வாழும்படியாக ஒரு நித்திய ஜீவனையும் நமக்கு அவர் தந்திருக்கிறார். முதலாவது நாம் பார்க்கும்போது பரிபூரண ஜீவன், பரிபூரண ஜீவன் இயேசு கிறிஸ்து தருகிறார். யோவான் எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் பார்க்கும்போது, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான், நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. திருடன் எதுக்கு வருவான்? வீட்டை உடச்சி பூட்டை உடச்சி திருடிட்டு போகிறதுக்கு தான் வருவான். ஆனால் ஆண்டவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நானும் எல்லாருக்கும் ஜீவன், பரிபூரண ஜீவனை கொடுக்க நான் வந்தேன் என்று சொல்லுகிறார். அன்பானவர்களே, இந்த உலகத்தில் எவ்வளவு காலம் நம்ம வாழ்ந்து நம்ம இந்த பூமியில் அழிஞ்சு போகிற ஆடு மாடுகளுக்கு ஒப்பானவங்க அல்ல. நம்ம ஆத்மா விலையேற பெற்ற ஒரு ஆத்மா. அதை நஷ்டப்படுத்திட்டோன்னா நித்திய நித்தியமாக நம்ம வேதனைகளை நரகத்தில் சந்திக்க வேண்டியது வரும். நித்திய நித்தியமான அழிவு, மரிக்கவும் செய்யாது. ஆவி, ஒரு மனுஷன் பிறந்து மரிக்கும்போது ஆவி தன்னை தந்த கர்த்தரிடத்தில் போகுது. அந்த ஆத்மா இளைப்பாறுது. ஆத்மாவில் ஒரு மீட்பு ரட்சிப்பு இல்லைன்னா அது நித்திய அழிவுக்கு தான் போகுது. நித்திய அழிவுக்கு போகுது. மீட்கப்பட்டாச்சுன்னா அது நித்திய ஜீவனுக்குள்ளே இளைப்பாறுதலுக்குள்ளே போகுது. அதை இப்பவுமே தான் நம்ம தெரியணும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒளிர்கின்ற ஜீவன் தருகிற ஆண்டவர், பரிபூரண ஜீவன் தரக்கூடிய ஆண்டவர். அவரை நம்ம சார்ந்து நம்ம ஜீவிக்கணும். அவரே ஒரு ஜீவனுள்ள தேவன். ரெண்டாவது பார்க்கும்போது மரித்தோருக்கு ஜீவன். யோவான் எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தில் பார்க்கும்போது, இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, பெத்தானியா கிராமத்தில் இயேசு அடிக்கடி சந்தித்த குடும்பம் மாத்தாள், மரியாள், அவங்க சகோதரன் லாசரு. லாசரு வியாதிப்பட்டார். இயேசுவுக்கு செய்தி சொல்லப்பட்டது. ஆனாலும் அவர் உடனே வரல. 3 நாட்கள் கழித்து தான் வந்தார். வரும்போது இந்த லாசருவை அடக்கம் பண்ணியாச்சு. இப்போ 4ஆம் நாள் வாராரு. அப்போ மரியாள் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் இங்கே இருந்திருந்தீரானால் மரித்தாலும் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான். இங்கே இருந்திருந்தீரானால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான் என்று சொல்லுகிறார். மாத்தாள் என்ன சொல்லுகிறாங்க? ஆண்டவரே 4 நாளாயிட்டே நாருமேன்னு சொல்கிறாங்க. 2 பேருடைய வித்தியாசம். இப்போ அவங்க எல்லாம் அழுறாங்க. அழுகிறத பார்த்தா இயேசு என்ன செய்கிறாரு? இயேசுவும் கண்ணீர் விட்டார் என்று வேதத்திலே சொல்லப்படுகிறது.
ஆனால் நாருமே என்று சொன்னதுக்கும், நீர் இங்கே இருந்திருந்தீரானால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான் என்று சொல்லும்போதும் ஆண்டவர் அவங்கள நோக்கி சொன்னது, இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று சொல்லுகிறார். அன்பானவர்களே, மரித்தாலும் பிழைப்பான் என்று சொல்லிதான் அங்கே அந்த கல்ற தோட்டத்துக்கு போகிறாங்க. அங்கே அந்த அவனை அடக்கம் பண்ணி ஒரு பெரிய கல்லை வச்சுருக்காங்க. அந்த கல்லை அவர் கல்லை இயேசு கிறிஸ்து மாத்தல்ல, அவங்களுக்கு ஒரு சின்ன வேலை கொடுக்குறாங்க. என்ன வேலை? அந்த கல்லை புரட்டி போடுங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழும்போது அவருடைய கல்லறைக்கு வெளியே வைத்திருந்த கல்லை ஒருத்தருமே புரட்டல்ல. அது சீல் வைக்கப்பட்ட கல், யாரும் தொட முடியாது, கவர்மெண்ட் சீலோட அங்கே வைக்கப்பட்ட கல், ஒருத்தரும் புரட்டல்ல. அது ஆச்சரியமா அது புரண்டு போகவும் போர் வீரர்கள் எல்லாரும் அங்கே மயங்கி தான் விழுந்தாங்க. அந்த லாசருடைய கல்லறைக்கு வெளியே வைக்கப்பட்ட கல்லை ஆண்டவர் சொல்கிறாரு, புரட்டி போடுங்கள். அவரால் முடியாதுன்னு இல்லை, கல்லே புரண்டு போன்னு சொன்னால் அது புரண்டு போகும். ஆனால் அவங்களுக்கு ஒரு சின்ன விசுவாசத்துக்குள்ள ஒரு வேலையை கொடுக்குறாங்க. அந்த கல்லை புரட்டுறவங்க, இல்லையா நாங்கள் புரட்ட மாட்டோம், அதை இப்போ புரட்டாங்க நாத்தம் பயங்கரமாயிரும், நான் புரட்ட மாட்டேன் அப்படின்னு ஒருத்தருமே சொல்லலை. கீழ்ப்படுகிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, இதை செய், அந்த கல்லை புரட்டி போடு அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஓடிப்போய் கல்லை புரட்டுறாங்க. அதுக்கப்புறம் தான் இயேசு சொல்கிறாரு, லாசருவே வெளியே வா. அவனை சுற்றி கட்டப்பட்ட சீலைகளோட அப்படியே அவன் வெளியில் போகிறான். என்ன ஆச்சரியம் பாருங்க, கர்த்தர் ஜீவனை கொடுக்கிறவர். அதுக்கப்புறம் தான் சொல்கிறாங்க, கட்டுகளை அவிழ்த்து விடுங்க. ஒரு அசாதாரணமான ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்து முடித்தார். ஒருவேளை அவன் சுகவீனமாக இருக்கிறான், காய்ச்சல் அடிக்குது அப்படின்னு சொல்லி உடனே ஐயோ என் ஃப்ரெண்டு இல்லை, நான் நேசித்த குடும்பம் இல்லை, உடனே வந்தா ஆமாம் எல்லாரும் தான் ஜெபம் பண்ணுறாங்க, சுகமாகுது. அப்படி இல்லை, சாதாரண அற்புதம் இல்லை, ஒரு அசாதாரணமான அற்புதத்தை அந்த இடத்துல செய்து ஜனங்கள் ஆண்டவரை மகிமைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி அவர் அந்த பெரிய காரியத்தை அவர் செய்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அன்பானவர்களே, அவரை நீங்களும் விசுவாசிங்க. அடுத்தது பாருங்க, அவரே வழியும் சத்தியமும் ஜீவனும்.
யோவான் 14ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்லுகிறது, அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை அல்லாமல் பிதாவிடத்தில் ஒருவனும் வரான் என்று பார்க்கிறோம். இந்த பகுதியில் நம்ம பார்க்கும்போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சீஷர்களோடு பேசுகிறார். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் இருதயம் கலங்க வேண்டாம், பிதாவிடத்தில் நீங்கள் என்ன செய்யுங்க, விசுவாசமாக இருங்க. என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, அப்படி இல்லாதிருந்தால் நான் சொல்லியிருந்திருக்க மாட்டேன். அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, நான் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை நான் ஆயத்தம் பண்ண போகிறேன். நான் ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கும் இடத்துல உங்கள் எல்லாரும் என்ன செய்வேன், வந்து கூட்டி சேர்த்து கொள்வேன் என்று சொல்லுகிறார். நான் போகிற இடம், நான் எங்கே போகிறேனோ அங்கே உங்களுக்காக ஒரு இடத்தை நான் ஆயத்தம் பண்ண போகிறேன் என்று சொல்லுகிறார். அப்போதான் தோமா என்ற சீஷன் அவரை நோக்கி, ஆண்டவரே, நீர் போகிற இடத்தை அறியோமே, வழியை நாங்கள் எப்படி அறிவோம் என்றார். அவங்களுக்கும் ஒரு கேள்வி இருந்திருக்கு. அவங்க கூட தெரிஞ்சாலும் இயேசு கிறிஸ்துவோடு அவங்க அவங்க போகிற இடமெல்லாம் போனாலும் அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஆண்டவரே, நீர் போகிற இடத்தை அறியோமே, இப்போ வழியை நாங்கள் எப்படி அறிந்து கொள்வோம்? அதுக்கு ஆண்டவர் சொல்கிறாரு 6ஆம் வசனத்தில், அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவிடத்தில் வரான். அப்போ இப்போ நம்ம செய்ய வேண்டியது, இயேசு கிறிஸ்துடைய நாமத்தை அறியும் போது அவரே மெய்யான இயேசு கிறிஸ்து உலக இரட்சகர், நமக்காக வழியை ஆயத்தம் பண்ணி அவர் இருக்கிற இடத்துல நம்மை அழைத்து செல்வார். அவருடைய பிதாவின் வீட்டிலே அநேக வாசஸ்தலங்கள் இருக்கிறது, அங்கே என்னை அழைத்து செல்வார், அழைத்து செல்வார் என்று நீங்கள் விசுவாசித்தால் மட்டும் போதும். விசுவாசித்து அவருடைய பரிசுத்த இரத்தத்தினாலே பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அவருடைய நாமத்திலே ஞானஸ்நானம் பெற்று நீங்கள் அவருடைய சாட்சிகளாய் நீங்கள் வாழ்ந்தால் போதும். அவர் இருக்கிற இடத்திலே அவர் அழைத்து செல்வார். அல்லேலூயா. ஒருபோதும் கைவிடவே மாட்டார். அவர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன். இன்னுமாய் நாம் பார்க்கும்போது அவர் நித்தியமான ஜீவனை தருகிறவர். ரோமர் 5ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தில், ஆதலால் பாவம் மரணத்துக்கு ஏதுவாக ஆட்கொண்டது போல கிருபையானது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நீதியினாலே நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது என்று சொல்லி பார்க்கிறோம். பாவம் என்ன செய்து? மரணத்துக்கு ஏதுவாக அவர் என்ன செய்கிற ஆட்கொள்ளுது. மரணத்துக்கு மரணம். கிறிஸ்துவை நேசிக்கிற பிள்ளைகளுக்கு ரெண்டாம் மரணம் கிடையாது, ரெண்டாவது மரணம் கிடையாது. அந்த பாவம் மரணத்துக்கு ஏதுவாக ஆட்கொண்டது போல கிறிஸ்து இயேசுவின் கிருபையானது அது என்னது? நீதியினாலே நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக அது ஆண்டு கொண்டது. அவரை விசுவாசிக்கிற பிள்ளைகள், அவரை நம்பி அவரை சார்ந்து ஜீவிக்கிற பிள்ளைகளுக்கு அவருடைய கிருபை போதுமானது. அந்த கிருபை என்ன செய்து? நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக நம்மை வழி நடத்துகிறது. ஆகையினால கிருபை இழந்து போயிடக்கூடாது. கிருபை எப்படி கிடைக்கிறது? மனத்தாழ்மை உள்ளவனுக்கு கிருபை கொடுக்கிறார். பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். தாழ்மை உள்ளவனுக்கோ கிருபை அளிக்கிறார். அந்த கிருபையை நாம் பற்றி கொள்வோமானால் அந்த கிருபை நம்மை நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக அது நம்மை வழி நடத்தக்கூடியதாய் இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அல்லேலூயா. இன்னுமாக நாம் பார்க்கும்போது அது மரணத்தை மாற்றும் ஜீவன், மரணத்தை மாற்றும் ஜீவன். 2 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் பார்க்கும்போது, நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து பிரசன்னமானதினாலே அந்த கிருபை இப்பொழுது வெளிப்படுத்தப்பட்டது. இவர் மரணத்தை பரிகரித்து ஜீவனையும் அழியாமையையும் சுவிசேஷத்தினாலே வெளியரங்கமாக்கினார் என்று சொல்லிப்பார். இயேசு கிறிஸ்து மரணத்தை பரிகரித்து ஜீவனையும் அழியாமையையும் சுவிசேஷத்தினாலே அவர் வெளிப்படுத்தினாராம். ஒருவேளை கேள்வி கேட்டு பாருங்க, இந்த இயேசு கிறிஸ்து பிறந்திராவிட்டால், இந்த இயேசு கிறிஸ்து நமக்காக அடிக்கப்பட்டு சிலுவையில் இரத்தஞ்சிந்தி மரித்திராவிட்டால் இந்த இயேசு கிறிஸ்து அடக்கம் பண்ணப்பட்டார். மூன்றாம் நாள் உயிர்த்தெழாவிட்டால் நமக்கு அந்த ஜீவன் இல்லை, நமக்கு அந்த நித்திய ஜீவன் அல்ல. அந்த நித்திய ஜீவனுக்குள்ளே நாம் போக முடியாது, அங்கே வழி இல்லை. இப்போ இயேசு கிறிஸ்து தான் வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அதற்கு தான் அவர் வழிகாட்டுகிறார். இந்த பாடுகளினூடாக அவர் கடந்து சென்று சிலுவையின் மரணத்துக்கு தன்னை முழுமையாக அர்ப்பணித்து இரத்தம் சிந்தி அந்த மரணத்தை ஜெயமாக அவர் விழுங்கினார். மரணத்திலிருந்து ஜெயம். அவர் மரித்து உயிர்த்தெழுந்தனால, அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்கினதுனால, ஜெயமாக்கி கொண்டனால நமக்கும் இந்த சரீர பிரகாரமான ஒரு மரணம் வந்தாலும், பிறந்தவங்களுக்கு ஒரு மரணம் உண்டு இல்லையா, அந்த மரணம் அது வந்தாலும் நமக்கு அந்த நித்திய ஜீவன் உண்டு. அவர் உயிர்த்தெழாவிட்டால் மரித்தோர் உயிர்த்தெழுதல் இல்லை. அவர் உயிர்த்தெழுந்தனால மரித்தோர் எல்லாரும் உயிர்த்தெழுவார். ஒரு நாள் ஆண்டவருடைய வருகையில் கிறிஸ்துவுக்குள்ள மரித்தவங்க எல்லாம் முதலாவது உயிர்த்தெழுந்து அவரோடு கூட ஆளுகை செய்வார்கள். ஒருவேளை நான் வியாதியாக இருக்கிறேனே, பரவாயில்லை, ஆண்டவரை விசுவாசித்தால் போதும், ஆண்டவர் பலன் தருவார், சுகம் தருவார். நான் பாவியாக இருக்கிறேனே, பாவத்தை அறிக்கை செய்து விட்டு விடுங்க. நீங்களும் அந்த பாவத்திலிருந்து பாவத்தை அறிக்கை செய்து விட்டு விடும்போது திரும்ப திரும்ப செய்யக்கூடாது. திரும்ப திரும்ப மன்னிப்பு கேட்டு திரும்ப திரும்ப பாவம் செய்யக்கூடாது. விட்டு விடும்போது அவர் அந்த நமக்கும் அந்த மரித்தோர் உயிர்த்தெழுதல், முதல் உயிர்த்தெழுதல்ல நம்ம பங்கு பெற்று அவரோடு கூட ஆளுகை செய்ய போகிறோம். ஆகையினால் அன்பானவர்களே, அவரை முழுமையாக விசுவாசித்து அவரை நாம் சார்ந்து கொள்ள வேண்டும். அவரை சார்ந்து கொள்ளும்போது அவர் நமக்கு நித்திய ஜீவனை தருகிறவராயிருக்கிறார். ஜீவனுக்கு ஒரே அடிப்படை 1 யோவான் 5:12, குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன், தேவனுடைய குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன். இயேசு கிறிஸ்துவை விசுவாசியாதவன் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவரை உடையவன் ஜீவனை உடையவன். தேவனுடைய குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன். ஆகையினால நம்ம ஜீவனுடையவர்களாக, ஜீவனா இந்த ஜீவன் இருக்க தான் செய்யுது, இந்த உயிர் இருக்குது. ஆனால் நம்ம இருதயத்தில் அந்த இயேசு கிறிஸ்து வசிக்கும்படியாக இடம் கொடுக்க வேண்டும். அவர் இதோ வாசற்படியில் நின்று தட்டுகிறேன், வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால், நம்முடைய இதய கதவை திறந்து என் உள்ளத்திலே வாரும் ஆண்டவரே, என் உள்ளத்திலே நீர் வாரும் ஆண்டவரே என்று கூப்பிட்டால், அழைத்தால் அவர் நம் உள்ளத்திலே வந்து அவர் நம்மோடு போஜனம் பண்ணுவார், நாம் அவரோடு போஜனம் பண்ணுவோம். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களை தட்டி கொண்டிருப்பேரானால், உன் இருதய கதவை திற என்று சொல்வாரானால், உங்கள் இருதயத்தின் கதவை திறந்து இருதய வாங்க ஆண்டவரே. இருமனமுடையவர்களாக அல்ல, இருமனமுடையவன் அவரை சந்திக்க முடியாது. போலாமா போகக்கூடாதா போல. நிறைய பேருக்கு இருமனம். பரலோக ராஜ்யம் உண்டா இல்லையா, நரகம் உண்டா இல்லையா? நரகமும் உண்டு, பரலோக ராஜ்யமும் உண்டு. அதுக்கு சாட்சிகள் நிறைய இருக்கு. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மரித்தார், உயிர்த்தெழுந்தார். அவர் பரலோகத்துக்கு கடந்து சென்று பிதாவின் வலது பார்சத்திலே வீற்றிருக்கிறார். அதை நம்ம விசுவாசிக்கணும். விசுவாசித்து அவரை சார்ந்து கொள்ளும்போது அவர் நம்முடைய இதயத்திலே வாசம் செய்து அவர் நம்மை போதித்து நடத்துவார். போதித்து நடத்துகிற ஆண்டவர். அல்லேலூயா. அவருடைய அன்பு கரங்களில் தாழ்த்தி ஒப்பு கொடுப்போமா? எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த வேளைக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, நீர் பெரிய காரியங்களை செய்கிறவர். ஆண்டவரே, பரிபூரண ஜீவனை தருகிறவர், மரித்தோருக்கு ஜீவனை தருகிறவர். வழியும் சத்தியமும் ஜீவனும் நீர்தான் ஆண்டவரே. நித்தியமான ஜீவனை தருகிறவர், மரணத்தை மாற்றும் ஜீவனுடையவர் ஆண்டவரே. ஜீவனுக்கு ஜீவனை உடையவன், குமாரனை உடையவன், ஜீவனை உடையவன். தேவனுடைய குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன். நாங்கள் உம்முடையவர்களாக இருக்க உதவி செய்யுங்கப்பா. நீங்கள் எங்கள் உள்ளத்தில் வந்து வாசம் செய்து எங்களை போதித்து நடத்துங்க ஆண்டவரே.
எங்களுக்கு கொடுக்கப்பட்ட காலம் வரைக்கும் கர்த்தருக்காக நாங்கள் ஜீவிக்க, வைராக்கியமாய் ஜீவிக்க கிருபை தர வேண்டும் என்று கெஞ்சுறோம். எங்கள் எல்லார் மேலும் நீர் வைராக்கியம் உடையவராயிருக்கிறீர். எங்களை ரட்சிக்க வேண்டும் என்று நீர் வைராக்கியம் உடையவராய் இருக்கிறது போல நாங்களும் உமக்காக கடைசி ஜீவன் இருக்கும் வரைக்கும் வைராக்கியமாய் கிறிஸ்துவுக்காக ஆண்டவரே நிலை நிற்க ஜீவிக்க ஆண்டவரே சாட்சியுடையவர்களாய் வாழ கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த வேளையில் யாரெல்லாம் உம்மை நோக்கி கூப்பிடுகிறார்களோ அவர்களுக்கு நீர் இரக்கம் பாராட்டி சரீரத்தில் ஆத்மாவில் விடுதலை தந்து நீங்கள் வழி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆவி ஆத்தும சரீரத்தை ஆண்டவரே நீர் காத்து கொள்ளும். ஆண்டவரே ஜீவனை உடையவர்களாய் காணப்பட கிருபை தாரும். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்ததாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.